Kurunthogai பாடல் 18. இது கபிலர் பாட்டு. குறிஞ்சித்திணை. தோழி கூற்று. வேரல் வேலி வேர்கோள் பலவின் சாரல் நாட செவ்வியை யாகுமது யாரது அறிந்திசினோரே. சாரல் சிறு கோட்டுப் பெரும்பழம் தூங்கி யாங்கு இவள் உயிர் தவ சிறிது காமமோ பெரிதே. பாட்டின் பொருள்: மலைநாட்டின் தலைவனே, நான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமென்று நீண்ட நாளாக நினைத்திருந்தேன். இன்றுதான் அதற்கு தகுந்த வாய்ப்பு நேர்ந்தது. நான் சொல்வதை நீ நன்றாக சிந்தித்து பார்த்து விரைவில் நல்ல முடிவுக்கு வர வேண்டும். காலந்தாழ்த்தினால் உனக்கும் என் தலைவிக்கும் பெரிய ஏமாற்றம் உண்டானாலும் உண்டாகலாம். மூங்கில் வேலி சூழ்ந்த உன்னுடைய மலைச்சாரலிலே வேரிலே பலாப்பழங்கள் பழுத்து கிடக்கும். வேரிலே இருப்பதனால் அப்பழங்கள் மரத்திற்கு பாரமாகவும் இருக்க மாட்டா. எட்டி இருப்போர் கண்களுக்கும் அப்பழங்கள் காணப்படுவதில்லை. வழி நடப்போரும் அவற்றை எளிதிலே பார்க்க முடிவதில்லை. ஆகையால் அப்பழங்களை பிறர் கவர்ந்து கொள்ள வழியில்லை. அவை உனக்கும் உன் சுற்றத்தார்க்குமே பயன்படும். எம்முடைய மலைச்சாரலிலே பலாமரத்தின் சிறிய கிளைகளிலே பெரிய பழங்கள் கனித்துத் தொங்குகின்றன. அவற்றை பலரும் பார்க்கின்றனர். அப்பழங்களின் சுமையை தாங்க முடியாமல் கிளைகள் முறிந்தாலும் முறிந்துவிடும். அல்லது அப்பழங்கள் எல்லோர் கண்ணுக்கும் தெரிவதால் அவற்றை யாரேனும் கவர்ந்து கொண்டு போனாலும் போய்விடுவார்கள். இந்த இயற்கை நிகழ்ச்சியை நீ நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். என் தலைவியின் உயிர் அந்த பலாமரத்தின் கிளையைப் போல மிகவும் சிறியது. அவள் கொண்டிருக்கும் காமம் காதல் மிகவும் பெரியது. அவளுடைய உயிரால் தாங்க முடியாத அளவுக்கு பெரியது. ஆதலால் அவள் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வரலாம். அல்லது அவளை வேறு யாருக்கேனும் அவளுடைய பெற்றோர் மணம் செய்து கொடுத்தாலும் கொடுக்கலாம். பலாப்பழத்தை பிறர் கவர்வது போல அவளையும் பிறர் மணந்து கவர்ந்து செல்லலாம். ஆதலால் இன்னும் காலம் தாழ்த்துவது கூடாது. அவளை மணந்து கொள்ள தக்க காலத்தை கைக்கொள்ள வேண்டும்.